காசு மிச்சத்தை பார்த்து உடம்ப தனித்தனியா இல்ல கழட்டிட்டேன்.
அடடா, எப்ப வந்தீங்க? இந்த நேரத்துல ரயில் கூட இல்லையே.
ட்ரெயின் இருந்தா தான் ஹாயா வந்திருப்பேனே. சல்லடைக்குள்ள மாவு போட்டு சலிக்கிற மாதிரி அந்த பய சலிச்சுட்டான். எம்மா எம்மா எம்மா, ஏன் மீனாட்சி, பசங்கள்லாம் எங்க?
ரெண்டு பேரும் யாரையோ பார்க்கணும்னு ஸ்கூட்டர் எடுத்துட்டு வெளியே போயிருக்காங்கண்ணா.
ரெண்டு பேரும் ஸ்கூட்டர்ல போனாங்க.
ஆமா ஆமா, திடீர்னு வந்திருக்கீங்களே, பவானிக்கு ஏதாவது மாப்பிள்ளை முடிவு பண்ணிருக்கீங்களா?
அந்த அதை பத்தி பேசத்தாம்மா வந்தேன். எப்பவோ நடந்திருக்க வேண்டிய விஷயம் அது. நான் ஒரு மடையன், நான் ஒரு முட்டாள்தனம் பண்ணிட்டேன். என் பொண்ணை படிக்க வச்சுட்டேன்.
ஆமாண்ணா.
ஆமோதிக்கிறியா? இந்த கேளம்மா, தேங்காய மடியில் கட்டிக்கலாம், தென்னை மரத்தை எப்படி மடியில் கட்டிக்க முடியும்?
முடியாது.
என் பொண்ணு நிலைமை தெரியுமோ? மாப்பிள்ளை அவ பார்க்கணுமா, பார்க்கறதோட மட்டும் இல்லாம அவங்கிட்ட பேசணுமா. பேசட்டும் பார்க்கட்டும், என்னமோ செஞ்சுட்டு போகட்டும். அது என்கிட்ட சொன்னாலே.
இந்த காலத்து பொண்ணுங்களே அப்படித்தான்.
அப்ப உன் பொண்ணு கேசு அதுதானோ? உள்ளாண்டா யாரு?
மாமா.
ஏன் மீனாட்சி, உனக்கு பொண்ணு மட்டுமில்ல இருந்துச்சு, பையன் இல்லையே? சமீபத்தில் எடுத்தியா?
போங்கண்ணா, நம்ம டார்லிங் உங்களுக்கு தெரியல? ஏன் மாமா, என்ன பார்த்தா பையன் மாதிரியே தெரியுது.
பையனும் சேர்த்தி இல்ல, பொண்ணுலும் சேர்த்தி இல்ல.
என்னம்மா என்னாச்சு?
பாத்தியா பாத்தியா, இந்த சின்ன வயசுல இந்த பொண்ணு போய் இடுப்ப பிடிக்கவே போக போக என்ன ஆகும்?
என்னமாச்சு? ஆக்சிடென்ட். ஒரு லூசு தள்ளு மாடல் வண்டி ஒண்ணு ஓட்டிட்டு வந்தது, அது மேல போய் மோதிட்டேன். மோதினதுதான் மோதினேன், ஒரு இம்பாலாவா இருக்க கூடாதா?
ஐயே ஐயே ஐயே, மோதுறதுல இம்பால வேற கேக்குது. ஐயே.
சார்,
ஆ எப்பப்பா?
நீங்க தானே மிஸ்டர் ரகுராமன்?
ஆமா, எந்த வேதம்
உங்க ஜூனியர் சொன்னார், சாயந்தரம் வேலையில நீங்க இங்க இருப்பீங்கன்னு.
ஜூனியரா?
நீங்க தானே வக்கீல் ரகுராமன்?
நான் வக்கீல் ரகுதாமன் இல்லப்பா, வைத்தியர் ரகுராமன். உனக்கு வக்கீல் ரகுராமன் தான் தேவையா? அவன் என் ஃப்ரெண்டு தான். சாயங்கால வேலை இங்க வருவான். இவ்வளவு நேரம் வந்திருக்கணும், வர்ற இப்ப வந்துருவான். என்ன வேணும்?
சார், அவருக்கு அறுபது வயசுக்கு அப்புறம் கல்யாண ஆசை வந்துருச்சான்.
அவன் கல்யாணம் பண்ணிக்க போதானா? அவனை கல்யாணம் பண்ணிக்கிற பொண்ணு ரொம்ப அதிர்ஷ்டக்காரியா இருக்கணும்.
ஐயா, அதிர்ஷ்ட கட்டான்னு சொல்லுங்க.
அவனுக்கு என்னப்பா நல்ல கட்டை, அவன் பார்வை ஒன்று இருக்க, அதனால இது அதிர்ஷ்டம்.
பண்ற கண்ணு
அவன் சிரிச்சா அதனால என்னப்பா தங்கமான குணம் அவனுக்கு.
போதும் போதும் போதும், அவரை பத்தி என்கிட்ட வர்ணிக்க வேண்டாம்.
ஆமா, அவனை பத்தி சொன்னா உனக்கு ஏன் பக்குன்னு கோபம் வருது?
அந்த கழுடு இருக்கே, என்ன கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுதான்.
அவன் உன்னை கல்யாணம் பண்ணிக்க போறானா?
அவரை நேர்ல பார்த்து உங்களை எனக்கு கல்யாணம் பண்ணிக்க பிடிக்கலன்னு சொல்லிட்டு போலான்னு வந்திருக்கேன்.
இந்த வேற யார கல்யாணம் பண்ணிக்க போதே?
ஏ அவசியம் தெரிஞ்சுக்கணுமா?
தெரிஞ்சுக்க போதாதா?
ஐயே.
பாடுவதற்கேற்ற தமிழ், பார்ப்பதற்கு ஏற்ற முகம், சூடுவதற்கு ஏற்ற மலர் கண்ணன், எந்தன் தோள்களுக்கு ஏற்ற மணிவண்ணன். பாடுவதற்கேற்ற தமிழ், பார்ப்பதற்கு ஏற்ற முகம், சூடுவதற்கு ஏற்ற மலர் கண்ணன், எந்தன் தோள்களுக்கு ஏற்ற மணிவண்ணன். வானை அவன் பார்த்திருக்க, நான் அவனை பார்த்திருக்க, தேனிலவு நாங்கள் கொள்ள வேண்டும். வானை அவன் பார்த்திருக்க, நான் அவனை பார்த்திருக்க, தேனிலவு நாங்கள் கொள்ள வேண்டும். அதில் வானிலவு நாணம் கொள்ள வேண்டும். அதில் வானிலவு நாணம் கொள்ள வேண்டும். பாடுவதற்கேற்ற தமிழ், பார்ப்பதற்கு ஏற்ற முகம், சூடுவதற்கு ஏற்ற மலர் கண்ணன், எந்தன் தோள்களுக்கு ஏற்ற மணிவண்ணன். பாலளந்த மேனி தன்னை தான் அளந்து பார்ப்பதற்கு சேலை தடையானதென்று எண்ணும். பாலளந்த மேனி தன்னை தான் அளந்து பார்ப்பதற்கு சேலை தடையானதென்று எண்ணும் அந்த தெய்வ மகன் கண்ணிரண்டும் பின்னும், அந்த தெய்வ மகன் கண்ணிரண்டும் பின்னும். லா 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 லா. கட்டி என்னை மேலெடுத்து கையணைப்பில் வைத்திருக்க காலமகள் தூது செல்ல வேண்டும். கட்டி என்னை மேலெடுத்து கையணைப்பில் வைத்திருக்க காலமகள் தூது செல்ல வேண்டும். அந்த காரியத்தில் நான் மயங்க வேண்டும், அந்த காரியத்தில் நான் மயங்க வேண்டும். பாடுவதற்கேற்ற தமிழ், பார்ப்பதற்கு ஏற்ற முகம், சூடுவதற்கு ஏற்ற மலர் கண்ணன், எந்தன் தோள்களுக்கு ஏற்ற மணி வண்ணன். லா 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 லா.
சார், நீங்களே என் பேர்ல கவுண்டர் போட்டா எப்படி? காப்பி எழுதுவானா, வக்காலத்து எழுதுவானா, ஸ்டேட்மெண்ட் எழுதுவானா, இன்னும் எவ்வளவோ இருக்குது.
ஐயா
வாங்க வாங்க. திருப்பதியா?
இல்லீங்க, என் பேர் கோடீஸ்வரன். பேரு கோடீஸ்வரன், ஆனா கையில இருக்கிறது உண்டியல்.
வேலை இல்லாம இருக்கிற தொழிலாளங்க குடும்பத்துக்காக நிதி திரட்ட வந்திருக்கோங்க.
நிதியா? இந்த நாங்க நிதி மாத்திரம் கேட்க வரலீங்க.
தொழிலாளிங்க கேச ஐயா அவங்க பிள்ளை ரகு எடுத்து நடத்துறோம்னு கேட்க வந்திருக்கோங்க.
சச்சே, இந்த மாதிரி உண்டியல் கேஸ் எல்லாம் நாங்க எடுத்தா கடைசியில நாங்களும் உங்களோட சேர்ந்துக்கிட்டு உண்டியல் கொடுக்க வேண்டியதான்.
அப்படி எல்லாம் சொல்லாதீங்க ஐயா. நூத்துக்கணக்கான ஏழைங்க வயித்துல அடிச்சிட்டாரு அந்த மில்லு முதலாளி பொன்னம்பலம்.
யாரே? பொன்னம்பலமா? வயத்துல அடிச்சவரா? இங்க உள்ள தம் அடிச்சுக்கிட்டு இருக்காரு. இப்ப இது விஷயமா தான் அவர் வக்கீலோட பேசிக்கிட்டு இருக்காரு.
ஐயா ஐயா, நீங்க ஐயா எப்படியாவது எங்க குறைய போக்கானு உங்களை விட்டா வேற வழியே கிடையாது.
எழுது எழுது எழுது. டேய், ரகுட்ட நான் சொன்னேன்னு இவங்கள்ட்ட பணம் வாங்கிக்காம கேஸ் எடுத்து சொல்லு.
சார், இதெல்லாம் ஷாவு கிராக்கி, நமக்கு ஒத்து வராது.
சாமி வரம் கொடுத்தாலும் அது.
டேய், சத்தியத்துக்கு போராடினவங்க எப்பவும் கெட்டு போக மாட்டாங்க. நான் சொன்னபடி போ.
அப்பா சத்திய திலகம், அப்பா உண்டியல் திலகம், வாங்க போகலாம்.
நீங்க நல்லா இருக்கணுங்க.
உள்ளே நான் தான் இருப்பேன். வா.
மிஸ்டர் பொன்னம்பலம், என்ன ரொம்ப மன்னிக்கணும். இந்த கேஸை நான் எடுத்துக்க முடியாது. ஏன்னா இதனால பல ஏழைகள் குடும்பங்கள் பாதிக்கப்படும்.
சார், ஒரு உண்டியல் கேஸ் கொண்டு வந்திருக்கிறேன்.
உண்டியல் கேஸா? யாராவது உண்டியல உடைச்சிட்டாங்களா?
இந்த உண்டியல உடைச்சா என்ன கிடைக்கும்? நான் போட்ட பத்து பைசா தான் கிடைக்கும். சார், எந்த தொழிலாளர்களை எதிர்த்து கேஸ் நடத்த நம்ம பொன்னம்பலம் வந்திருக்காரோ அதே கேஸ் நடத்த தொழிலாளர் சார்பில் இவர் வந்திருக்கார்.
வணக்கங்க.
வணக்கம்.
மூணு மாச காலமா வேலை இல்லாம பசியாலையும் பட்னியாலையும் திண்டாடிட்டு இருக்கிற தொழிலாளிங்க சார்பா நான் வந்திருக்கேங்க.
சார், பணம் ஏதும் வாங்காம இந்த கேஸ நடத்த சொல்லியிருக்காரு நம்ம அப்பா.
மிஸ்டர் ரகு, இந்தாங்க பணம். இந்த பணத்தை அப்பவே கொடுத்திருந்தா எங்கிட்ட இல்ல இவங்க கிட்ட இந்த தொழிலாளர்கள் பிரச்சனை அப்பவே தீர்ந்து போயிருக்கும் இல்ல?
ஆன் பிரின்சிபல் சேக் நான் இந்த கேஸை ஜெயிச்சே ஆகணும் சார்.
ஆன் பிரின்சிபல் என்னுடைய கொள்கை பிரகாரமும் இந்த கேஸ்ல உங்க சார்பில் நான் வாதாட முடியாது.
ரொம்ப நன்றிங்க. உங்க அப்பாவை போல குணமும் உங்களை போல மனசு உள்ளவங்க இந்த உலகத்துல இருக்கிற வரைக்கும் எங்களை போல ஏழைங்களுக்கு நிச்சயமா எந்த விதமான கவலையும் கிடையாதுங்க.
என்னது?
யாரது? முத்துராஜா சார், என் மில்லுக்கு தீ வச்சுட்டு தலைமறைவா செஞ்சுட்டு இருக்கான் சார். அப்படியா?
இவனு
அது பேசாது, வெளியிலேயே கனெக்ஷன.
நான் வரேங்க, நான் வரேன். இன்னும் என்ன பார்வை? புறப்படுங்க, எங்களுக்கு வேலை இருக்கு.
ஏன் சார், இது என்ன ஆபீஸா இல்ல மியூசிக் அகாடமியா? மிருதங்க வாசிக்க இங்கதான் இடம் கிடைச்சதா?
கிடைச்ச இடத்தில் வாசிக்க வேண்டியதானே. இன்னும் கொஞ்ச நேரம் என்னை விட்டு பிடிச்சிருக்கணும், ஒரு ஆவர்த்தனத்தை முடிச்சிருப்பேனே, கெடுத்துட்டியே.
கொஞ்சம் கூட மேனேஜே தெரியல. ஆமா, வாரத்துல ரெண்டு தடவை தவறாம இங்க வரீங்களே, அதுக்கு பதில் கோயிலுக்கு போயிருந்தாலும் போற காலத்துல ஏதாவது புண்ணியம் கிடைக்கும் இல்லையா?
இந்த பாரும்மா, உன் எஜமான் இருக்கிறாரே, அவருதான் இப்ப எனக்கு கண்கண்ட தெய்வம்.
நீங்க சொல்றது எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
உனக்கு புரியாதம்மா, புரியாது. உங்க எஜமான் தகப்பனார் இருக்கிறாரே,
அவர் தான் செத்து போயிட்டாரே.
எங்களுக்கு தெரியாத? புதுசா சொல்ல வந்துட்டேன். அவருக்கு இடுப்பு ஒடிஞ்சு போச்சு வியாபாரத்துல. அப்ப என்ன கூப்பிட்டு, ஐயா எனக்கு கொஞ்சம் பணம் கொடுங்க, சீக்கிரம் திருப்பி தர்றேன்னு சொன்னார். இவ்வளவு பெரிய மனுஷன் கேட்கும்போது நம்ம எப்படி கொடுக்காம இருக்கிறதுன்னு சொல்லிட்டு ஒரு பத்து லட்சம் அப்படியே போட்டு கிடாசினேன். அவருக்கு நான் எப்ப பணம் கொடுத்தனோ அதுக்கு மறுநாள் இருந்து நான் நடக்க ஆரம்பிச்சேன் ஆரம்பிச்சேன் நடந்து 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 ஒரு கால் ஷூவும் தேஞ்சு போச்சம்மா. நான் ஒரு மடையன். என்ன அப்பாடி, எங்க கூப்பிடாம இருப்பாரோன்னு நினைச்சேன், கூப்பிட்டார்.
ஐயா கூப்பிடுறாரு.
நான் வந்துட்டேன்.
அட உங்களை இல்லைங்க, ஓசி அம்மாவை.
சும்மா இருங்க சார், நாயை கூப்பிடுற மாதிரி.
நியாயமா தான் நான் கூப்பிடுறேன். பாபா சைக்குவேன்.
ஆ நல்லா சோக்கிங்க.
மாசிலாமணின்னு ஒரு பெரியவர் அடிக்கடி நம்ம ஆபீஸ்க்கு வந்து போறாரே, அவருக்கு பணம் ஏதாவது கொடுக்கணுமா?
எப்பவோ எங்க அப்பா காலத்துல பத்து லட்சம் ரூபாய் கொடுத்தாராம். அதுவும் பிளாக் அமௌண்ட். அதுக்கு எவிடன்ஸே இல்லை.
வந்திருக்காரா?
ஆமா.
வர சொல்லு.
சரி சார், உங்களை முதலாளி கூப்பிடுறாரு.
கூப்பிட்டாரா? வணக்கம் தம்பி. வணக்கம் தம்பி. ஒரு நாலஞ்சு வாட்டி வந்தேன், பார்க்க முடியல. என்ன ஒரு மாதிரியா இருக்கிறீங்க?
நீங்க வந்த விஷயத்தை சொல்லுங்க.
சொல்றேன் சொல்றேன் சொல்றேன். செக்ரட்டரி சொல்லியிருப்பாரு.
சொன்ன
அதாவது நான் சொன்னா நீங்க கோவிச்சுக்க கூடாது. கோவிக்க மாட்டீங்களே? அதாவது இந்த எழுத்து வகையில ஒரு சின்னோண்டு வரி சின்னோண்டு வரி இருந்தா உங்களுக்கு நல்லது, எனக்கு நல்லது இல்லை.
அப்போ எழுத்துல இல்லைன்னா கொடுக்க மாட்டேங்கிற முடிவுக்கு வந்துட்டீங்க.
தம்பி, சீ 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 சீ, நான் ரொம்ப வருத்தப்படுறேன். தம்பி வாயால இப்படி சொல்லலாமா? உங்களை நான் முழுக்க முழுக்க நம்புறேன். எழுத்ததுக்கு வாய் ஒண்ணு போதாது.
அப்போ நிம்மதியா போங்க.
ம், மனுஷனா பிறந்தா ஏதுங்க நிம்மதி? சரி, மறுபடியும் நான் எப்ப வரேன்?
ம், பத்து நாளுக்கு அப்புறம் வாங்க.
மறுபடியும் பத்து நாளைக்கு அப்புறமா? இப்புறமா?
அப்புறம்.
அப்புறம் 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 நான் வரேன். வரேன்.